Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முள்ளங்கி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம், ரெண்டு முள்ளங்கி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு வந்து தோலோடு தான் சேர்க்கணும். பூண்டு தோலோட ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் வந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம தேவையான அளவுக்கு நம்ம சட்னி ரெடி பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு வந்து பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் பண்ணுறேன். நீங்கள் கடலெண்ணெயிலையும் பண்ணலாம், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடலெண்ணெய் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு பொருளாக வந்து நம்ம வந்து சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துட்டேன். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். நம்ம நீங்கள் முழுக்க முழுக்க சின்ன வெங்காயத்துலேயே கூட செய்யலாம், ரொம்பவே டேஸ்ட் இன்னுமே அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு வெங்காயம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லை பெரிய வெங்காயமும் மொத்தமாக பயன்படுத்தி பண்ணலாம். ரொம்பவே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வதக்கிறது தான் ரொம்ப வந்து முக்கியமானது. இப்போ வெங்காயம் வந்துட்டு ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரே ஒரு தக்காளி ஒரே ஒரு வெங்காயம் தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது கொஞ்சம் ஓரளவுக்கு வே வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வந்து வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம முள்ளங்கி வந்து சேர்த்துக்கலாம். முள்ளங்கி சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா முள்ளங்கி சேர்த்து சட்னியான்னு யோசிக்காதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முள்ளங்கியும் சேர்த்தாச்சு. சேர்த்து இதை வந்து வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டு வதக்கும் போது சீக்கிரமே வந்துட்டு நமக்கு வதங்கி கிடச்சிரும் சட்னி. அதுக்காக தான் நம்ம உப்பு வந்து சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். அடி பிடிச்சிடாமல் நம்ம மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டாலும் அடி பிடிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கிடுச்சு. நமக்கு பார்க்கும்போதே நல்லா வந்து தெரியும் வெங்காயம் தக்காளிலாம் எந்த அளவுக்கு வந்து வதங்கியிருக்குன்னு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம கடாயிலே வச்சோன்னா ரொம்ப நேரம் ஆகிடும் நமக்கு சட்னி ஆறி வர்றதுக்கு. அதனால் நம்ம தட்டில் வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம சட்னி வந்து அரைச்சிக்கலாம் மிக்சியில் சேர்த்து. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ நான் மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். மிக்சியில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போ சட்னி வந்துட்டு நம்ம சூப்பராக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ வேறு ஒரு பவுலுக்கு நம்ம சட்னியை வந்து மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த த சட்னிக்கு தாளிப்பு வந்து கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இல்லைன்னா கடலெண்ணெயில் பண்ணுங்கள். ரீஃபைண்ட் ஆயிலோட இது ரெண்டுத்தில் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ கடுகு வந்து சேர்த்துட்டேன். கடுகு ஓரளவுக்கு வந்து பொரிஞ்சு வரணும். இப்போ நம்ம கொஞ்சமாக வந்து உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம தொட்டு சாப்பிடும்போது வாயில் வந்து கடிப்படும், அது ரொம்பவே வந்து அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இது நல்லா வந்து நமக்கு பொரிஞ்சு வரணும், கலர் சேஞ்ச் ஆகி வரணும், கரிஞ்சிட போயிடாது. நம்ம வந்துட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை நான் வந்து சேர்த்துக்கிறேன் உடச்சிட்டு. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்தா போதும் நமக்கு. ஏன்னா நம்ம வந்துட்டு ஆல்ரெடி காஞ்ச மிளகாய் சேர்த்து தான் வந்துட்டு நம்ம சட்னி அரைச்சிருக்கோம். அதனால் காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கடைசியாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டாச்சு. தாளிப்பு சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக நமக்கு வந்துட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு சட்னியில் வந்து சேர்த்துக்கலாம் இந்த தாளிப்பை. ரொம்ப வந்து அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இட்லி தோசை ட்ரை பண்ணுறீங்க, டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. நாலு இட்லி சாப்பிட்றவங்க கூட பத்து இட்லி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் சட்னி. நமக்கு தாளிப்பு ரொம்ப முக்கியம். உளுந்து எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாமே நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ரொம்ப வந்து ஆரோக்கியமான பொருட்கள் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye.